அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். சூடாமணி இட்லியெல்லாம் சுட்டு ரெடியாக கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இட்லியும் குடல் கறியும் ரெடியாக இருக்குது, சாப்பிடலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கனி எனக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, வேணா ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்டு போகிறேன், மீதியெல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. வீராவும் அதே மாதிரி எனக்கும் டைம் பத்தாது, நானும் கிளம்புறேங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்க, நான் ஊட்டி விட்றேன் கண்ணு அப்படின்னு சூடாமணி ஊட்டி விட்றாங்க. சூடாமணி ரத்னாவுக்கும் கொண்டு வந்து ஊட்டுறாங்க. அம்மா யாராவது பார்த்தா கிண்டல் பண்ண போறாங்க, வேண்டாமா அப்படிங்கிறாங்க ரத்னா. அடே அப்பா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டியான்னு சண்முகம் கேட்குறாங்க. அதெல்லாம் காலையில கோலம் போடும்போதே ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டாங்க, இனிமே அம்மா பொண்ணுன்னு தான் பேச போறாங்க அப்படிங்கிறாங்க பரணி. ஏ வீரா கனி அக்காவே அம்மான்னு கூப்பிட்டா, இனிமே நீங்களும் இவங்கள அம்மான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சண்முகம் சொல்லிடுறாங்க. அண்ணே நாங்கள் அம்மான்னு கூப்பிட்டா அவங்க ஒத்துக்குவாங்களான்னு வீரா கேட்குறாங்க. இந்த ஒத்த வார்த்தைக்கு தானே நான் இம்பட்டு நாளாக தவமா தவமா கிடந்தேங்கிறாங்க சூடாமணி. தாராளமாக கூப்பிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அம்மா குடல் குழம்பு பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குன்னு கனி பாராட்டுறா. இந்த பக்கமாக வெட்டிக்கிளி நானும் ஒருத்தன் இங்கே நிற்கிறேன், தெரியுதா தெரியலையான்னு கேட்குறாங்க. டேய் வெட்டிக்கிளி நீ எப்போ வந்தேன்னு கேட்குறாங்க சண்முகம். குடல் குழம்பு சட்டியை திறக்கும் போதே நான் வந்துட்டேன், யாரும் என்னை மதிக்கிறதே இல்லை. டேய் நீயும் வந்து நாலு இட்லி பிச்சு போட்டு சாப்பிட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க. ஆமாம் குடல் யார் எடுத்துகிட்டு வந்தான்னு கேட்குறாங்க வெட்டிக்கிளி. நான் தானுங்கிறாங்க வைகுண்டம். அப்படின்னா அந்த குடல் குழம்பே எனக்கு வேண்டாங்கிறாங்க. அப்படின்னா போடா அப்படிங்கிறாங்க வைகுண்டம். இல்லை டாக்டர் முதல்ல கடைசாவி எடுத்து அவங்ககிட்ட கூட அவன் போகட்டுங்கிறாங்க சண்முகம். பரணி சாவியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போங்கிறாங்க. ஆமாம் ஆள் ஆளுக்கு என்ன விரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கிளி அங்கேயே நின்று எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சூடமணி வைகுண்டத்துக்கு ஒரு ரூபா ஊட்டி விடுறாங்க. இதை வெட்டிக்கிளி கவனிச்சிடுறாங்க. ஐயோ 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 இந்த அநியாயத்தை பார்க்கறக்கும் கேட்கறக்கும் யாருமே இல்லையா, என்ன உன் வேலையை மட்டும் பார்த்தா போதாது, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்கிறாங்க. டே என்னடா வாய் ரொம்ப நீளுது, என்ன உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். இங்கே நடக்கிற அநியாயத்தையெல்லாம் நீ பார்க்கவே மாட்டேங்கிற, உனக்கு பிரசிடென்ட் பதவி வேறங்கிறாங்க. டேய் ரொம்ப பேசாத, முதல்ல போய் கடையை திறக்கிற வழியை பாருன்னு சொல்லி அனுப்புறாங்க. போடா வெட்டியை பேசிட்டு இருக்காதேன்னு சொல்றாங்க வைகுண்டம். எப்போ என்ன நான் இங்கே நின்று உனக்கு இடைஞ்சலா இருக்கா, இருப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன்னை வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க வெட்டிக்கிளி. இந்தாடா இதில் ரெண்டாயிரத்தி இரநூறுபா இருக்கு, இதை கொண்டு போ, பத்திரமா கொண்டு போய் கடையில் வைப்போம் அப்படின்னு கொடுத்து அனுப்புறாங்க. மறுபடியும் வைகுண்டம் சூடாமணியை கூப்பிட்டு அவன் கணக்கு பார்த்துட்டு இருக்கிறான், கவனிக்க மாட்டான், வா வந்து எனக்கு ரெண்டு ரூபா ஊட்டி விடுன்னு கேட்குறாங்க. சூடாமணியும் வெக்கப்பட்டுக்கிட்டு வந்து ஊட்டி விடுறாங்க. அப்பவும் வெட்டுக்கிளி வந்து கவனிச்சிடுறாங்க. வெட்டுக்கிளியை பார்த்ததும் சூடாமணி அந்த பக்கம் போயிடுறாங்க. வெட்டுக்கிளி வந்து சண்முக முகத்துக்கு முன்னாடி மூஞ்சியை காட்டுறாங்க. என்னடா பெருச்சாலி மூஞ்சி ஏன்டா என் முன்னாடி வந்து காட்டுறேன்னு கேட்குறாங்க. இங்க நடக்கிறது எதுவுமே உனக்கு தெரியலையான்னு கேட்குறாங்க. என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க சண்முகம். அடப்போய நீ எல்லாம் ஒரு பிரசிடண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி அந்த காசு பைய தூக்கிட்டு போறாங்க. முத்துப்பாண்டி வீட்டுல முத்துப்பாண்டி அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க. டே அந்த கோட்டிக்காரியை எதுக்குடா கூப்பிடுற, வந்து குறவலையை கடிச்சு துப்பிட போறா, எதுக்குடா அவளை கூப்பிடுறேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. பரணி நைட்டு மாத்திரை கொடுத்ததுல அம்மா நார்மல் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு மறுபடியும் அம்மாவை கூப்பிடுறாங்க. எதுக்கு தான் வந்து திருநீரை காட்டுறாங்க. இந்தாங்க திருநீர் எடுத்து வச்சுக்கோங்கிறாங்க. சவுந்தரபாண்டி வச்சிடாத வச்சிடாதீங்கிறாங்க. இந்த பக்கமா பாக்கியம் வந்துட்டாங்க. எங்க அம்மா எங்க போச்சுன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. ஏன் அம்மா குத்துக்கல்ல மாதிரி இங்க தான் இருக்க, இங்க பாரு, இனிமே எல்லாமே எசக்கி தான் பார்க்க போறா, உன்னோட நல்லதுக்கு மட்டும்தான் அவ செய்வா, முதல்ல அவ திருநீர் காட்டுறா, நீ எடுத்து வச்சுக்கடா அப்படிங்கிறாங்க பாக்கியம். டே அந்த திருநீரை வச்சிடாத, இவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சதி பண்றாளுக, அதுல ஏதாவது வசிய மைய தொடவிருப்பாளுக, நீ வச்சிடாதடா அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏ பாண்டி ஆங்கார அடங்கிருச்சுன்னு உங்க அப்பா நினைச்சிட்டு இருக்கிறாரு, அது இன்னும் எனக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, மறுபடியும் என்ன ஆட்டம் போட வச்சிட போறாரு, ஒழுங்கா இருக்க சொல்லுங்கிறாங்க பாக்கியம். அப்பா அம்மா இப்பதான் குணமாகி வந்திருக்குது, நீ மறுபடியும் தூண்டி விட்டுறாத, பேசாம வழியை விடு, நான் போய் திருநீர் வச்சுக்கிட்டு நான் கிளம்பணுங்கிறாங்க. குறுக்கு போய் நிற்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஒரே தள்ளி தள்ளி விடுறாங்க முத்துப்பாண்டி. ஓடி விழுந்து அந்த பக்கமா விழ போறாங்க. கரெக்டா சிவபாலன் வந்துட்டாங்க. ஆஹா ஆட்டம்னா இப்படி இல்லப்பா இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஆடி காட்டுறாங்க. டேய் சப்பாத்திக்கு பூரி தட்டுற மாதிரி ஆடாதடா, பேசாம அந்த பக்கம் போடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏய் சிவபாலா பையில் என்னன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. இதுவா, இது மட்டன் அப்படின்னு சொல்றாங்க சிவபாலன். டேய் இன்னைக்கு என்ன நாள், நான் சாப்பிட மாட்டேன்னு உங்க அம்மாவுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. இது ஒன்றும் உங்க அப்பாவுக்கு கிடையாதுன்னு சொல்லுடா சிவபாலா. எனக்கு வேணும்னா அடுப்படியில் இது வந்து நிக்க போறாரு, உங்க கொடு அப்படின்னு சொல்லி பாக்கியம் அதை வாங்கிட்டு போறாங்க. முத்துப்பாண்டி எஸ்கே கிட்ட ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. எஸ்கேயும் டாட்டா மாமா அப்படின்னு சொல்லி டாட்டா கட்டிட்டு போறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சவுந்தரபாண்டி சனியனுக்கும் பொறுக்க மாட்டாது பேசிக்கிறாங்க. ஏய் இப்ப கறி எடுத்துட்டு வந்திருக்கிறது இது உனக்கு எனக்கோ கிடையாது, இவளோட மதனிக்கு. ஐயா சூடாமணிக்கா கறி எடுத்து செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு கேக்குறாங்க சனியன். ஆமாண்டாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ரத்னா, வீரா, கனி மூணு பேரும் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போகிறதுக்காக கிளம்பிட்டாங்க. அப்போ ஓடி வந்து சூடாமணி லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அச்சோ என்னது எங்களுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மதியானத்துக்கும் தயார் பண்ணிட்டேன், இந்தாங்கம்மா எடுத்துட்டு போங்கன்னு கொடுக்குறாங்க சூடாமணி. ஏ அது சாதாரண ஐட்டங்களா கிடையாது, மீன் வறுவல், சுக்கா வறுவல், எலும்பு ரசம் இதெல்லாம் இருக்குது, நல்லா சாப்பிடுங்கிறாங்க வைகுண்டம். டே அப்பா இவ்வளோ ஐட்டம் எப்போ எழுந்திரிச்சு செஞ்சீங்க, நைட்டு தூங்குனீங்களா இல்லையான்னு பரணி கேட்குறாங்க. ஏமா தூங்காமல் இவ்வளோ வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சீங்களா, மூணு பிள்ளைங்க இருக்காங்கல்ல, எழுந்திரிச்சதும் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சிருக்கலாமல்லங்கிறாங்க. என் பிள்ளைகளுக்கு செய்யறதெல்லாம் ஒரு வேலையா, இவங்களுக்கு செய்யறதுக்கு தானே நான் காலம் காலமா தவமா தவம் இருந்தேங்கிறாங்க சூடாமணி. எங்களுக்கு செய்யறதுக்கு நீங்க தவம் இருந்தீங்களா, நீங்க எதுக்கு தவம் இருக்கணும்னு கேட்குறா கனி. அவங்களுக்கு பிள்ளை இல்லையில்ல, அதனால உங்களை பிள்ளைகளா நினைச்சுதான் அவங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்றாங்க சண்முகம். ஆமா இனிமே நாங்களும் உங்களுக்கு பிள்ளைங்க மாதிரி தானே ரத்னா சொல்றாங்க. இதை கேட்டதும் சூடாமணி மனசு குளிருது, எனக்கு இது போதும் அத்தா அப்படின்னு ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. ஆமா எனக்கு எதுக்கு மத்தியானம் சாப்பாடு எடுத்து வச்சிங்க, எனக்கு தான் சத்துணவு கொடுப்பாங்கல்லன்னு கனி சொல்றா. பரவாயில்ல அத்தா, இன்னைக்கு ஒரு நாள் என் கையால சமைச்சதை நீ அக்கா கூட உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிறாங்க சூடாமணி.
டே
அப்பா குடல் குழம்பு மாதிரியே காரப்பொடி மீன் குழம்பும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரி நான் அக்கா கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சந்தோஷமா கிளம்பி போறாங்க. ரத்னா, கனி, வீரா மூணு பேரும் வெளியில வந்ததுக்கு அப்புறமா சூடாமணி கிட்ட அம்மா போயிட்டு வரோங்கிறாங்க. அம்மா நீங்க எங்கேயும் போயிடாதுங்க, நீங்களும் எங்க கூடவே இருந்துருங்கன்னு கனி கேட்குறா. நீங்க எங்க அம்மா எங்க கூட இருக்கிற மாதிரியே இருக்கு. எஸ்கே அக்கா கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா வீட்டுல என்னமோ இழந்த மாதிரி இருந்தது. இப்போ நீங்க வந்ததுக்கு அப்புறமா அந்த சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கும்.
எனக்கு
எனக்கும் உங்க கூடவே இருக்கணும்னு ஆசைதான் ராசாத்தி, அந்த சாமி என்ன நினைக்குதுன்னு தெரியலையே, சரி நீ போயிட்டு வா கண்ணு அப்படின்னு வழி அனுப்பி வைக்கிறாங்க. அம்மா பாத்தீங்களா, பிள்ளைங்க மூணு பேருமே உங்களை அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கனியும் உங்களை இங்கேயே இருங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அதனால இனிமே நீங்க இங்கேயே இருக்கலாம். எப்படி நிலைமை மாறிடுச்சு பாத்தீங்களாங்கிறாங்க சண்முகம். நான் தான் அம்மான்னு தெரிஞ்சா இந்த பாசமும் அந்து போயிருமேன்னு நான் கலங்கி போய் நிற்கிறேன் சண்முகங்கிறாங்க சூடாமணி. அத்தை நல்லதே நடக்கும்னு நம்புங்க அத்தை, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல, உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் கிட்ட நாடாம நாங்க பாத்துக்குவோம்னு சொல்றாங்க பரணி. சரி மாமா அத்தையை பாத்துக்கோங்க, நாங்க கிளம்புறோம்னு பரணியும் சண்முகமும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சவுந்தரபாண்டி குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா சனியன் ஆஹா அம்மா சமையல் மூக்க தொலைக்குது, உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல, இன்னைக்கு நல்லா சாப்பிடணும், ஒரு கட்டு கட்டணுங்க ஐயாங்கிறாங்க சனியன். ஆமாமா நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க, ஏண்டா மணக்க மணக்க சமையல் பண்ணி உனக்கு போடுவானா நீ நினைச்சேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா எனக்கும் போடுவாங்கல்லங்க ஐயாங்கிறாங்க.
ஆமா
ஆமா கிளிப்ப பாரு, இங்க பாரு அம்பிட்டு செய்யறதெல்லாம் அவன் அண்ணன் பொண்டாட்டிக்கு இருபது வருஷமா நாக்கு கருகி போய் வந்திருக்கல்ல, அவளுக்கு சமைச்சு கொடுக்குறாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாக்கியம் சமைச்சு எடுத்துட்டு வந்து எல்லாம் போசில எல்லாம் மாற்றி போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் சிவபாலன் போறாங்க. டே சிவபாலா இங்க வான்னு கூப்பிடுறாங்க. அம்மா பத்து ஊர் மேட்ச், சீக்கிரமா நான் போயாகணுங்கிறாங்க. ஆ போவே போவே இங்க வாடா, இதையெல்லாம் கொண்டுட்டு போய் நான் காலையில சொன்ன மாதிரி நீ கொடுத்துட்டு போ, என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், கொண்டு போய் கொடுத்துட்டு போடாங்கிறாங்க.
ஆமாங்க.
மதனி சும்மா தானே இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்தோட அப்படிங்கிறாங்க. டேய் நீ கொண்டு போய் குடுறா அப்படின்னு சொல்லி அதட்டுறாங்க. சரின்ட்டு சிவபாலன்னு சரிங்கிறாங்க.
எஸ்
எல்லாமே பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சிவபாலா அலுங்காம குலுங்காம அப்படியே சிந்தாம செதறாம கொண்டு கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. டேய் கிரிக்கெட் ஆடுற மும்முரத்துல கீழே கீழே போட்டுற போற, பார்த்து கொண்டு போடா அப்படிங்கிறாங்க.
சரி
மதனி நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சிவபாலன் அந்த பையை எடுத்துட்டு போறாங்க. சிவபாலனுக்கு விளையாடுறதுக்காக ஒரு போன் வந்துட்டே இருக்குது. டே டே அஞ்சே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கடா, வந்துடுறேன் வந்துடுறேன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு சவுந்தரபாண்டி வராங்க. டே சிவபாலா எங்கடா போறேன்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, நான் நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலைங்கிறாங்க. ஏய் சிவபாலா உன்னோட நேரத்தை மிச்சம் பண்றதுக்கு தாண்டா நான் வந்து கேட்குறேன்.
ஏய்
சிவபாலா நீ போற அவசரத்துல கம கமன்னு மணக்கிற குழம்ப கீழே கீழே ஊற்றிட்டு போயிருவா போல இருக்கு, கூட நான் கார்ல கொண்டு கொடுத்துட்டு வரேங்கிறாங்க. சிவபாலன் யோசிக்கிறாங்க.